திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு சோதிடத்தை பொய்யாக்கிய திருவாசகம் என்ற தலைப்பில் சிந்திக்க முற்படுகின்றோம். இன்றைய உலகம் சோதிடத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்ட உலகமாக திகழ்கிறது. எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதற்குரிய நாள் நட்சத்திரம் பார்த்தே அந்த காரியத்தை தொடங்குகிறார்கள். ஆனால் சிவபெருமானை வணங்கினால் சோதிடம் பொய்யாகும் என்பதற்கு திருவாசக நூலே சான்றாகும். திருவாசக நூல் எழுந்த வரலாறு நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஆயில்ய நாளிலே மணிவாசகரிடம் இறைவனே நேரில் சென்று திருவாசகத்தை பாடும்படியும் அதை படியெடுத்து தில்லையில் இருக்கக்கூடிய திருச்சிற்றம்பல படியிலே வைத்து திருச்சிற்றம்பலமுடையான் எழுத்து என்று சிவபெருமான் கைச்சாத்திட்டு சென்றதாகவும் நமக்கு மணிவாசகருடைய வரலாறும் திருவாசக நூல் எழுந்த வரலாறும் சொல்கிறது. இதில் என்ன சோதிடத்தை பொய்யாக்கிய செய்தி இருக்கிறது என்பதை நாம் முதலில் சிந்தித்து பார்க்க வேண்டும். சோதிடத்திலே 12 நட்சத்திரங்கள் ஆகாத நட்சத்திரங்களாக கூறப்படுகிறது. அதை உணர்த்தும் விதமாக ஒரு பழம்பாடலும் சோதிட நூல்களில் காணப்படுகிறது. அப்பாடலானது ஆதிரை, பரணி, கார்த்திகை ஆயில்யம், முப்புறம் கேட்டை, தீதொரு விஷாகம் சோதி, சித்திரை மகம் மீறாரும், மாதனம் கொண்டார் தாரார், வடிநடைப்பட்டார் மீளார், பாய்தனிற் படுத்தார் தேரார், பாம்பின் வாய் தேரைதானே என்பது அப்பாடலாகும். இந்த பாடலிலே 12 நட்சத்திரங்கள் ஆகாத நட்சத்திரங்களாக சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திர நாளிலே எந்த காரியத்தை நாம் தொடங்கினாலும் அது நன்மையை தராது என்பதுதான் இப்பாடலின் விளக்கம். இதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு 3 செய்திகளை நமக்கு இந்த பாடல் சுட்டிக்காட்டுகிறது. அந்த செய்தி என்ன என்று சொன்னால், மாதனம் கொண்டார் தாரார். யாரிடமாவது நாம் பணத்தை கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த பணம் திரும்ப வாராது என்றும், இந்த நட்சத்திர நாளில் கொடுத்தால் வாராது என்றும், ஏதாவது பயணம் சென்றால் திரும்ப வரமாட்டோம் என்றும், நோய்வாய்ப்பட்டு பாய்தனிலே படுத்தால் தேரமாட்டோம் என்பதுதான் இந்த பாடல் சொல்லக்கூடிய 3 கருத்துக்கள். ஆனால் இந்த ஆகாத நட்சத்திர நாளில் தொடங்கியதுதான் திருவாசகம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகாத நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரத்தில் திருவாசகம் தொடங்கப்பட்டாலும் அத்திருவாசகமானது இன்றைக்கு உலகெங்கும் பரவி கிடக்கின்றது. இது எப்படி சாத்தியம் என்றால், சிவபெருமானை நினைந்து தொடங்கிய காரணத்தால் ஆகாத நட்சத்திரமாக விளங்கிய ஆயில்யமும் மணிவாசகருடைய முக்தி நட்சத்திரமான மகமும் உகந்த நட்சத்திரமாக மாறிற்று என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக இறைவனை நினைந்து, அதாவது சிவபெருமானை நினைந்து எந்த காரியத்தை நாம் தொடங்கினாலும், எந்த நாளில் நாம் தொடங்கினாலும் அது அத்தனையும் நல்ல விடயமாக முடியும் என்பதுதான் நமக்கு திருவாசகம் சொல்கின்ற செய்தியாகும். திருச்சிற்றம்பலம்.